இருதயத்திலிருந்து ஒரு செய்தி இந்த பரிசுத்த இரவில். என் அன்பான பிள்ளைகளே, இந்த இரவில் நான் உங்களிடம் பேசுகிறேன். நீண்ட தூரத்தில் இருப்பவன் அல்லாமல் உங்கள் நடுவில் நடந்தவன், உங்களுடன் அப்பம் உண்டவன், என் முழுமையான அன்பை உங்களிடம் கொடுத்தவன் ஆகிய நான் பேசுகிறேன். புனித வியாழக்கிழமை அன்பின் கனமும் ஒரு விடைப்பின் நெஞ்சிலிருக்கும் கனிவும் கொண்டது. இதே இரவில் நான் என் சீஷர்களின் கால்களைக் கழுவினேன். ஒரு ராஜாவாக அல்ல, ஒரு சேவகராக. ஏன்? என்னை தாழ்த்தும் பொருட்டல்ல, உங்களை உயர்த்தும் பொருட்டு. நான் சேவை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல, சேவை செய்ய வந்தேன். உண்மையான மகத்துவம் என்பது முடி அணிவதிலும் அரியணையில் அமர்வதிலும் இல்லை. அது தாழ்மையிலும் இரக்கத்திலும் அன்பிலும் தான் இருக்கிறது. நான் அப்பத்தை எடுத்தேன், ஆசீர்வதித்தேன், உடைத்தேன், கூறினேன், இது என் உடல், உங்களுக்காக கொடுக்கப்படுகிறது. பிறகு பாத்திரத்தை எடுத்தேன், இது என் இரத்தம், பலருக்காக சிந்தப்படும். நான் அந்த இரவில் அப்பம், திராட்சரசம் மட்டும் கொடுக்கவில்லை, நான் எனது முழு உளமையும் உங்களுக்காக கொடுத்தேன். இப்போது நான் உங்களுக்கு ஒரு புதிய கட்டளையை அளிக்கிறேன், ஒருவரை ஒருவர் அன்பு கூறுங்கள். நான் உங்களை எப்படி அன்பு கூறினேனோ, பொறுமையுடன், இரக்கத்துடன், தியாகத்துடன், அப்படியே நீங்கள் அன்பு கூறுங்கள். உலகம் உங்களை என் சீஷர்களென்று அறிவது உங்கள் சொற்களால் அல்ல, உங்கள் அன்பினால்தான். ஆம், என்னை துரோகம் நடக்கப் போகிறது என்பதை நான் அறிந்தேன். பயம் உங்களை சிதறடிக்கப் போகிறதென்பதும் எனக்குத் தெரியும். இருந்தும் நான் அன்பையே தேர்ந்தேன், சிலுவையையே தேர்ந்தேன். ஏனெனில் நீங்கள் அதற்கு தகுதியானவர்கள். ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு கண்ணீரும், பாவிகளும் பரிசுத்தரும் எனக்கு முக்கியமானது. எனவே இந்த இரவை நினைவு கூறும் பொழுது, இது வெறும் இரவு உணவோ ஒரு விடைப்போ என நினைக்காதீர்கள். இது என் இருதயத்தை உங்களுக்கு திறந்த இரவு. அன்பு தாழ்ந்து நின்று மற்றவர்களை உயர்த்தும் என்பதை நான் காண்பித்த இரவு. இருள் இருக்கையில் கூட அன்பு மிகுந்த ஒளியாய் பிரகாசிக்கும் என்பதை நான் காட்டினேன். அதான் என் பிள்ளைகளே, நான் உங்களை அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கூறுங்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன், இதையும் நினைவில் வையுங்கள்.